சற்று முன் தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு தங்கத்தோட விலை பார்க்கலாம். எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது, ஒரு கிராமுக்கு எட்டு ரூபாய் கூடியிருக்குங்க. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி இரண்டு, ஒரு சவரனுக்கு அறுபத்தி நாலு ரூபாய் கூடியிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி twenty four carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு, ஒரு கிராமுக்கு பதினோரு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு, ஒரு சவரனுக்கு எண்பத்தி எட்டு ரூபாய் கூடியிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி twenty two carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி நாலாயிரம், ஒரு சவரனுக்கு இன்றைக்கி எண்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி கூடியிருக்குங்க. இன்றைக்கி சில்வர் ரேட் வந்து குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிராம் சில்வர் ப்ரைஸ் எண்பத்தி ஏழு ரூபாய், ஒரு கிராமுக்கு ஐம்பது பைசா வந்து குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் எண்பத்தி ஏழாயிரம், ஒரு கிலோவுக்கு ஐநூறுரூபா வரைக்கும் சில்வர் ப்ரைஸ் குறைஞ்சிருக்குங்க.